அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு 2016 தேர்தல் கலைஞர் அவர்கள், 2026 தேர்தல் எடப்பாடி அவர்கள். இவர்களுக்கு ஒரு சம்பவங்கள் நடந்துள்ளது. அதன் ஒற்றுமையை இப்பொழுது ஒருவருக்கு நடந்துள்ளது, ஒருவருக்கு நடக்கப் போகிறது. 2016 தேர்தலில் கலைஞர் அவர்களுக்கு நடந்துள்ளது. 2026 தேர்தலில் மற்றொருவருக்கு நடக்க உள்ளதை இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், இது ரிஷப ராசி, கலைஞர் அவர்களுடைய ராசி. ராசிக்கு 7இல் சனி இருப்பது ராசியை இருள் சூழ வைப்பது. ராசிக்கு அந்த சனியுடைய கெட்ட ஒளி ராசி மீது விழுவது. இதுக்கு பேர் தான் 7இல் சனி இருப்பது கண்டக சனி என்று சொல்வார்கள். 2016ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாட்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கலைஞர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக போட்டியிட்டார். அப்பொழுது அவருக்கு கண்டக சனி, அவருடைய ராசியை 2016 தேர்தல் சமயத்தில் சனி ராசியை பார்த்து கொண்டிருக்கும் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு. அதனால் ராசி ஒரு ராசி சுபத்துவமாக இருந்தால்தான் சுபகிரக ஒளி பார்வையில், குரு பார்வையில், குருவே அந்த ராசிக்குள் இருக்கும் பொழுதோ இல்லை சுக்கிரன் இருக்கும் பொழுதோ, இது மாதிரி சுபகிரக ஒளி ராசிக்கு படும் பொழுதுதான் மகிழ்ச்சி ஏற்படும். ஜாதகத்தில் தசாபுக்தியில் யோக ஜாதகமாக நல்ல தசாபுக்தி இருந்தாலும் ராசியும் அங்கு சுபத்துவமாக இருந்தால்தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி, இது போன்ற முதலமைச்சர் போன்ற பதவிகள் கிடைக்கும். அப்பொழுது அவருக்கு ராசியை சனி பார்க்கிறது. அவர் கலைஞர் அவர்கள் கண்டக சனியில் தோல்வி அடைந்தார் 2016ஆம் ஆண்டு. அதே போன்று இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 2026இல் தேர்தல் இப்போ வரப்போகிறது. அப்பொழுது அவருடைய எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஜாதக அவருடைய ராசி கன்னி ராசி. ராசிக்கு 7இல் கலைஞரை போலவே அதே காலகட்டத்தில் இருந்தது போலவே ராசிக்கு 7இல் சனி, கண்டக சனி எடப்பாடி அவர்களுக்கும் இருக்கிறது. அதே போன்று ராசியை பார்த்து பாவத்துவப்படுத்துகிறது. மகிழ்ச்சியை குறைக்கும் வேலையை சனி செய்ய போகிறது 2026 தேர்தலில். எனவே கலைஞர் அவர்களுக்கு அந்த கண்டக சனி 2016 தேர்தலில் அவரை தோல்வி அடைய வைத்தது, முதலமைச்சர் ஆக்காமல். இப்பொழுது 2026இல் எடப்பாடி அவர்களையும் தோல்வி அடைய செய்ய வைக்கப் போகிறது சனி, கண்டக சனி. இதுதான் இவர்கள் இருவருடைய ஜாதகத்தில் உள்ள இந்த ஒற்றுமையை ஒப்பிட்டு உங்களுக்கு சொல்லியுள்ளேன் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ராசி சுபத்துவமாக இருந்தால்தான் மகிழ்ச்சி அதிகமாகும். யோக தசாபுக்திகள் நடந்தாலும் இங்கு கோல்சாரமும் ஜாதகமும் ஜாதகமான தசாபுக்தியும் இரண்டும் கலந்து இணைத்துதான் பலன் சொல்ல வேண்டும். தசாபுக்தி, யோக தசாபுக்தி எடப்பாடிக்கு இப்பொழுது புதன் தசை, சுக்கிர புக்தி, லக்னாதிபதி புக்தி இருந்தாலும் இங்கு ராசியை சனி பார்ப்பது அவருக்கு அந்த முதலமைச்சர் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பு இல்லை. கண்டக சனி ராசியை பார்ப்பது, சனி பார்ப்பது அந்த முதலமைச்சர் என்ற அந்த மிகப்பெரிய மகிழ்ச்சியை தராது. எனவே அவர்கள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இப்பொழுது கலைஞர் எப்படி 2016 ராசியை சனி பார்த்து மகிழ்ச்சி இல்லாமல் அவர் தோல்வி அடைந்தாரோ அதே போன்று இப்போ ராசியை சனி பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ராசி சனி பார்த்து கண்டக சனி தோல்வி அடைய செய்ய வைக்கப் போகிறது. எனவே இதுதான் இவர்கள் இருவருடைய ஜாதகத்தில் உள்ள அந்த ஒற்றுமை, அந்த இப்பொழுது நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை உங்களுக்கு விளக்கியுள்ளேன் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.